சர்க்கம் 91. பரத்வாஜர் அளித்த விருந்துபசாரம். பரதன் அந்த ஆசிரமத்தில் தங்குவதற்கு நிச்சயித்தவுடன் பரத்வாஜ முனிவர் அவனை தனது விருந்தினனாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். காட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் பாத்தியம் அர்க்கியம் அளித்தும் தாங்கள் நன்றாக உபசரித்திருக்கிறீர்கள் என்று பரதன் சொன்னான். இதை கேட்டதும் சற்றே இளநகை புரிந்தார் போல பரத்வாஜர் கூறினார், என்னிடத்தில் பேரன்பு கொண்டிருப்பவன் நீ. அதனால் ஒரு சிறு உபசாரத்தாலும் நீ மனமகிழ்வாய் என்பது எனக்கு தெரியும். மக்கள் தலைவனே, உன்னுடைய சேனைகளுக்கு உணவளிக்க விரும்புகிறேன். நான் அப்படி செய்தால் என் மனம் மகிழ்வுறும். என் மனம் மகிழும்படியான காரியத்தை நீ செய்ய வேண்டும். என் விருப்பப்படி உன் சேனைகளுக்கு உணவு அளிப்பதற்கு நீ இசைவு தெரிவிக்க வேண்டும். ஆண்களில் காளை போன்றவனே, படை வீரர்களை தொலைவில் நிறுத்திவிட்டு ஏன் இங்கே வந்தாய்? ஏன் படையினரை இங்கே அழைத்து கொண்டு வரவில்லை? தவச் செல்வரான அவரை பார்த்து இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு பரதன் பதில் கூறினான். பகவானே, தங்களிடம் நான் கொண்டிருக்கும் பக்தியின் காரணமாகவே சைன்யங்களை அழைத்து கொண்டு வரவில்லை. பகவானே, அரசனும் அரச குமாரனும் தவம் செய்பவர்களின் நித்திய நடைமுறைகளில் குறுக்கிடாத வண்ணம் எப்போதும் மிகுந்த கவனத்துடன் விலகியே இருக்க வேண்டும். தரம் மிக்க குதிரைகள், பல்வகை மனிதர்கள், மதம் கொண்ட பெரும் யானைகள் முதலியன பெரும் நிலப்பகுதியை மறைத்து கொண்டு என்னை பின்தொடர்கின்றன. மாமுனிவரே, அவைகள் ஆசிரம வளாகத்தில் உள்ள மரங்கள், நீர்நிலைகள், ஜப தியான மேடைகள் மற்றும் குடில்களை அழித்துவிடக் கூடாதே என்பதால் தான் நான் மட்டும் தனியாக வந்தேன். படைகளை இங்கே கொண்டு வருவாயாக என்று மாமுனிவர் உத்தரவிட்டதும் பரதன் சேனைகளை அவ்வாறே அவ்விடம் தருவித்தான். அப்போது பரத்வாஜர் வேள்விச்சாலைக்குள் சென்று ஆச்சமனம் செய்து உடல் அங்கங்களை நீரினால் தொட்டு விருந்துபசாரம் செய்வதற்காக விஸ்வகர்மாவை உரிய மந்திரங்களை கூறி அழைத்தார். நான் பரதனுக்கும் அவனுடைய சேனைகளுக்கும் தகுந்த முறையில் விருந்துபசாரம் செய்ய விரும்புகிறேன். அந்த காரியம் நிறைவேறுவதில் எனக்கு உதவி செய்யும் பொருட்டு தேவ சிற்பியான விஸ்வகர்மா துவஷ்டாவை அழைக்கிறேன். அவர் உடனே வந்து தேவையான ஏற்பாடுகளை செய்வாராக. இந்திரனை முதன்மையாக கொண்ட உலக ரட்சகர்கள் மற்ற மூவரையும், அதாவது யமன், வருணன், குபேரன் அழைக்கிறேன். நான் அளிக்க விரும்பும் விருந்தினர் உபசாரத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்வார்களாக. மண்ணுலகிலும் ஆகாயத்திலும் கிழக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் பாய்கின்ற நதிகள் அனைத்தையும் இப்போது நான் இவ்விடத்திற்கு வரும்படி அழைக்கிறேன். சில நதிகள் மைத்ரேயம் என்னும் பானத்தையும் மற்றும் சில நதிகள் சுரா என்ற பானத்தையும் வேறு சில நதிகள் கருப்பஞ்சாற்றுக்கு இணையான இனிப்புள்ள நல்ல நீரையும் பெருகவிடட்டும். தேவ கந்தர்வர்களான விஸ்வாவசு, ஹா ஹா, who who முதலியோரையும் அவ்வாறே அப்சரசுகளையும் தேவ கந்தர்வ நாரிமணிகளையும் அழைக்கிறேன். கிருதாசி, விஸ்வாசி, மிஸ்ரகேசி, அலம்புசா, நாகதந்தா, ஹேமா, மலையில் வாழும் ஹேமா மற்றும் இந்திரனுக்கும் பிரம்மாவுக்கும் தொண்டு செய்யும் தேவ மகளிரையும் தும்புருவோடு கூடிய கலை வல்லுநர்களான எல்லா நிருத்த நாட்டிய சங்கீத கலாவாணிகளையும் தத்தம் இசை கருவிகளோடு வரும்படி அழைக்கிறேன். உத்தரகுரு என்ற நாட்டிலுள்ள குபேரனுடைய நந்தவனத்தில் உள்ள மரங்களின் இலைகளாக உயர்வகை அணிகலன்களும் ஆடைகளும் எப்போதும் விளங்குகின்றன. மரத்தின் பழங்களாக அழகுமிக்க பெண்கள் விளங்குகிறார்கள். அந்த குபேரவனம் இப்போது இங்கே வரக்கடவது. பகவான் சோமன் பல்வகையான தரம் மிகுந்த உணவு வகைகளையும் பற்களால் கடித்து உண்ணத்தக்கவைகளையும் அருந்தத்தக்கவைகளையும் நக்கியும் உறிஞ்சியும் சாப்பிடத்தக்கவைகளையும் அற்புதமான மலர் மாலைகளையும் மரங்களிலிருந்து உதிர்ந்த மலர்களையும் சுறா முதலான பானங்களையும் பல்வகை பழ வகைகளையும் ஏராளமாக அளிப்பானாக. இவ்வாறு மிக கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவரும் இணையற்ற ஆன்மீக ஆற்றல் படைத்தவருமான முனிவர் வேதாங்கங்களான சிக்ஷை, வியாக்கரணம் ஆகியவற்றில் கூறியபடி சரியான ஸ்வரத்தில் எல்லோரையும் அழைத்தார். வேத மந்திரங்களுக்கு ஸ்வரம் மிகவும் முக்கியம். உரிய ஸ்வரத்துடன் உச்சரித்தால்தான் கோரிய பலன் கிடைக்கும். கிழக்கு நோக்கி நின்று இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு மேலே சொன்னவாறு மனத்தால் தியானம் செய்தவுடனேயே அவர் அழைத்த அத்தனை தேவ கந்தர்வ அப்சர திக்பாலகர்களும் மற்றவர்களும் ஒவ்வொருவர்களாக வந்து சேர்ந்தார்கள். அப்போது வியர்வையை போக்கும் காற்று மலையம் மற்றும் தர்துரம் என்னும் மலைகளை தழுவிக்கொண்டு அந்த மலைகளிலிருந்து புறப்பட்டு மிகவும் ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய அளவில் சுகமாக வீசியது. அப்போது தெய்வீகமான மலர்கள் தொடர்ந்து மழையாக பொழிந்தன. எல்லா திசைகளிலும் தேவலோக நகரங்களின் பேரொலி கேட்டது. உடலுக்கு இன்பம் தரும் தூய காற்று ஏராளமாக வீசியது. அப்சர பெண்டிர் கூட்டம் கூட்டமாக நடனமாடினார்கள். தேவ கந்தர்வர்கள் நல்லிசை வழங்கினார்கள். வீணைகளின் இனிய ஒலி எங்கும் பரவியது. அப்போது ஏற்பட்ட இசைகளின் பேரொளி தாளக்கட்டுடன் கூடியதாக ஆகாயத்திலும் பூமியிலும் இருந்த எல்லா பிராணிகளின் செவிகளிலும் புகுந்தது. மனிதர்களின் செவிகளுக்கு இன்பத்தை அளித்த அந்த இசையொலி சற்று நேரத்திற்கு பின் நின்றவுடன் பரதனுடைய பெருஞ்சேனை விஸ்வகர்மாவின் மகத்தான வேலைத்திறனை கண்டது. மேடும் பள்ளமுமாக அந்த காட்டு பிரதேசம் இருந்த 5 யோஜனை தூரத்திற்கு நாற்புறங்களிலும் சமதரையாக காணப்பட்டது. நீலம், வைடூரியம் போன்ற மணிகளின் நிறத்தில் இளம் புற்கற்றைகளால் அந்த சமவெளி முழுவதும் மறைக்கப்பட்டார் போல் ஆகியிருந்தது. அந்த பிரதேசத்தில் வில்வம், விழா, பலா, கொய்யா, மாதுளை, நெல்லி, மா ஆகிய மரங்கள் ஏராளமான பழங்களுடன் விளங்கின. உத்தரகுரு வருஷம் என்னும் நிலப்பகுதியில் இருந்த எல்லாவித சுக சௌக்கியங்களையும் அளிக்கக்கூடிய சைத்ரா ரதம் என்னும் அற்புத நந்தவனம் அங்கே வந்தது. கரையோரங்களில் வளரும் பலவிதமான மரங்களுடன் கூடிய தெய்வீக நதிகளும் அங்கே வந்தன. நல்ல வெளிச்சத்துடன் கூடிய சச்சதுரமான வீடுகள், யானை குதிரைகளை கட்டுவதற்கான தொழுவங்கள், அழகான ஏழடுக்கு மாளிகைகள், கூட கோபுரங்கள், தோரண வாயில்கள் காணப்பட்டன. மணம் வீசும் நீர் தெளிக்கப்பட்டு வெண்மையான மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு அரச குடும்பத்தினர் தங்குவதற்கென்று விசாலமான நுழைவாயிலை கொண்ட வெண்முகில் நிகர் மாளிகை, வெகு நீள அகலமான சதுரமான அறைகள், உறங்குவதற்கும் உட்காருவதற்கும் வாகனங்களை நிறுத்துவதற்கும் தனித்தனி இடங்கள், எல்லா விதமான சுவைகள் பொருந்திய இனிய உணவு வகைகள், ஆடை வகைகள், எல்லா வகையான அன்னப்பக்குவங்கள், பளீரென்று தூய்மையாக விளங்கும் பாத்திரங்கள், இவ்வாறு சித்தமாக வைக்கப்பட்ட ஆசனங்கள், நல்ல மேல் விரிப்புகளை உடைய படுக்கைகள் முதலிய செல்வச் செழிப்புடன் ரத்னங்கள் இழைக்கப்பட்ட அந்த திருமாளிகைக்குள் மாமுனிவரின் கட்டளைப்படி பெருந்தோழனும் கைகேயின் மைந்தனுமான பரதன் நுழைந்தான். அவனைத் தொடர்ந்து அமைச்சர்களும் புரோகிதர்களும் உள்ளே சென்றார்கள். அந்த திருமாளிகையின் அற்புதமான அமைப்பை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவ்விடத்தில் காணப்பட்ட அரியாசனத்தையும் திவ்யமான சாமரத்தையும் வெண்கொற்ற கொடையையும் அமைச்சர்களுடன் கூடிய பரதன் அரசர் போல எண்ணி வழிபட்டான். பின் ராமபிரானை மனத்தால் எண்ணி வணங்கி சிம்மாசனத்திற்கு தலை வணங்கினான். பின்னர் கையில் வெண் சாமரத்தை தாங்கிக் கொண்டு அமைச்சர்களுக்கான இருக்கை ஒன்றில் அமர்ந்து கொண்டான். அதன் பின்னர் எல்லா அமைச்சர்களும் புரோகிதர்களும் தத்தம் அதிகாரத்திற்கும் தகுதிக்கும் ஏற்ற முறைப்படி ஆசனங்களில் அமர்ந்து கொண்டார்கள். பின் படைத்தலைவரும் பாசறை அமைப்பு பொறுப்பாளரும் அமர்ந்தார்கள். பின்னர் ஒரு முகூர்த்த காலத்திற்குள் பரத்வாஜ முனிவரின் ஆணைப்படி பாயசம் பெருகி பாயும் நதிகள் பரதனின் உபயோகத்திற்காக அருகில் ஓடின. அந்தண பெருந்தகையின் மகிமையால் நதியின் இரு கரைகளிலும் பளிச்சென்று சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்ட கவின்மிகு வாசஸ்தலங்கள் தோன்றியிருந்தன. அதே வேளையில் பிரம்மாவினால் அனுப்பப்பட்டவர்களும் விலையுயர்ந்த அணிகலன்களை அணிந்தவர்களுமான 20,000 நாரிமணிகள் அவ்விடம் வந்து சேர்ந்தார்கள். குபேரனால் அனுப்பப்பட்ட 20,000 நங்கையர் தங்கம், ரத்னம், முத்து, பவழங்களால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக வந்து சேர்ந்தார்கள். எந்த பெண்களால் பார்க்கப்பட்ட ஆண்மகன் சித்தம் கலங்கியவன் போல் காணப்படுவானோ அத்தனை பேரழகு வாய்ந்த 20,000 அப்சர பெண்டிர் தேவலோகத்து பூஞ்சோலையான நந்தவனத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். சூரியனுடைய செங்கதிர் போல் ஒளி வீசும் நாரதர், தும்புரு, கோபர் ஆகிய கந்தர்வ முக்கியஸ்தர்கள் பரதன் முன்னால் வந்து இசை பாடத் தொடங்கினார்கள். அலம்புசா, மிஸ்ரகேசி, புண்டரீகா, வாமனா என்னும் அப்சர நர்த்தகிகள் பரத்வாஜருடைய ஆணைக்கிணங்க பரதன் முன்னிலையில் நடனமாடினார்கள். தேவர்களுடைய பூந்தோட்டங்களில் உள்ள மலர்களும் குபேரனுடைய சைத்ராரதம் என்னும் பூங்காவில் காணப்படும் அதிக சிறப்பான மலர் மாலைகளும் பரத்வாஜருடைய எல்லையற்ற மகிமையால் பிரயாகையில் காணப்பட்டன. பரத்வாஜருடைய தவத்தின் ஆற்றலால் அவ்விடத்தில் இருந்த வில்வ மரங்கள் மிருதங்கம் வாசித்தன. விபீதக மரங்கள் சம்யம் என்னும் தாள வகையை போட்டன. அரச மரங்கள் நடனக்காரர்கள் ஆயின. அப்போது தேவதாரு, பனை, திலகம், தமாலம் ஆகிய மரங்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் கூனர் குள்ளர்களாக மாறினார்கள். சிம்சுபா, நெல்லி, நாவல் முதலியவைகளும் காட்டுக்கொடிகள் பிறவும் பெண்ணுருவம் ஏற்று பரத்வாஜர் ஆசிரமத்தில் பரதனுக்கு குற்றேவல் செய்வதற்காக வந்திருக்க தொடங்கினார்கள். மதுபான வேட்கையுடையவர்களே, மிகவும் பசியோடு இருப்பவர்களே, உங்களுக்கு வேண்டிய அளவு மதுவையும் பாயசத்தையும் பருகுங்கள், நன்றாக பழுத்த பழங்களை உண்ணுங்கள் என்று அந்த பெண்கள் இனிமையாக வற்புறுத்தினார்கள். ஒவ்வொரு ஆண்மகனையும் 7-8 இளம் பெண்கள் சௌகரியமாக அமைக்கப்பட்ட நதி கரைகளில் உட்கார வைத்து உடலை பிடித்துவிட்டு நீராட்டினார்கள். அழகிய கண்களையுடைய இளம்பெண்கள் விருந்தாளிகளின் கால்களை பிடித்து விடுவதற்காக வந்தார்கள். உத்தம பெண்டிர் அவர்களுடைய உடலை துடைத்துவிட்டு ஒருவருக்கொருவர் இனிய பானங்களை அளித்தார்கள். விலங்கு காவலர்கள் குதிரை, யானை, கழுதை, ஒட்டகம், காளைகளுக்கு உரிய தீனிகளை கொடுத்து அவைகளை உண்ண வைத்தார்கள். இக்ஷ்வாகு பரம்பரையின் ஆற்றல் மிக்க படை வீரர்களை வாகனங்களில் சுமந்து வந்த குதிரை, எருது முதலானவைகளுக்கு அவைகளை கவனித்துக் கொள்ளும்படி முனிவரால் ஆணையிடப்பட்ட ஏவலாளர்கள் கரும்பு கழிகளையும் வெல்லம் கலந்த தவிடு முதலியவைகளையும் கொஞ்சி குலாவி உற்சாகப்படுத்தி உண்ண வைத்தார்கள். குதிரைக்காரன் குதிரையை பற்றி கவலைப்படவில்லை. யானைப்பாகன் யானையை பற்றி அக்கறை கொள்ளவில்லை. அந்த இடத்தில் அந்த படை மெய்மறந்த ஆனந்தத்தால் மயங்கி இருந்தது. அந்த படை வீரர்கள் தங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப்பட்டவர்களாக அப்சர பெண்டிரால் செஞ்சந்தனம் பூசப்படுவது ஆகிய உபசாரங்கள் செய்விக்கப்பட்டவர்களாக பின்வரும் வார்த்தைகளை பேசிக் கொண்டார்கள். நாம் அயோத்திக்கு திரும்பி போக மாட்டோம், தண்ட காரண்யத்திற்கும் போக மாட்டோம். பரதன் சௌக்கியமாக இருக்கட்டும், அவன்தானே நம்மை இங்கே அழைத்து வந்தான். ராமனும் நலமாக இருக்கட்டும், அவரை காண்பதற்காகத்தானே நாம் இங்கே வந்தோம். இவ்விதமாக காலாட்படையினர், குதிரை வீரர்கள், யானை படையினர் எல்லோரும் சகலவித சௌக்கியங்களையும் எல்லையில்லாத அனுபவித்து மதிமயங்கிய நிலையில் தமக்கு யாரும் தலைவர் இல்லை என்ற அகந்தையில் பேசிக்கொண்டார்கள். பரதனுடன் வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் இருந்த குறைவில்லாத சுக சாதனங்களால் மயங்கி இதுதான் ஸ்வர்க்கம் என்று மிக மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்தார்கள். மலர் மாலைகளை அணிந்து உல்லாசமாக இருந்த ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் தலைகால் புரியாமல் ஆட்டம் போட்டார்கள். காரணமில்லாமல் சிரித்தார்கள். இஷ்டப்படி பாடினார்கள். எல்லா திசைகளிலும் தறிகெட்டு ஓடினார்கள். அமிர்தத்திற்கு ஒப்பான உணவு வகைகளை உண்டு களித்த அவர்களுக்கு சுவை, மணம், நிறம், தோற்றம் கொண்ட பல்வகை சிற்றுண்டிகளை கண்ணால் பார்த்ததும் மேலும் மேலும் உண்ண வேண்டும் என்ற பேராசை உண்டாயிற்று. பணியாளர்கள், வேலைக்காரிகள், படையிலிருந்த குற்றேவல் செய்யும் பெண்கள் எல்லோருமே புதிய ஆடைகளை பெற்றவர்களாக முற்றிலும் மனம் மகிழ்ந்தவர்களாக ஆனார்கள். யானைகள், கோவேறு கழுதைகள், ஒட்டகங்கள், பசுக்கள், குதிரைகள் மற்றும் உள்ள நாய்கள் போன்ற விலங்குகள், பறவைகள் கூட எல்லா வகையாலும் நிறைவை அடைந்திருந்தன. வேறு எந்த பொருளுக்கும் எவனும் சிறிது கூட விருப்பம் கொள்ளவில்லை. அந்த இடத்தில் அழுக்கான ஆடை உடுத்தியவன், பசியுள்ளவன், தளர்ந்து போனவன், தூசி படிந்த கேசத்தை உடையவன் என்று எந்த ஒரு மனிதனும் காணப்படவில்லை. பல வகையான உணவுகளின் பக்குவங்கள், உயர்ந்த துவையல் வகைகள், இனிப்பான பழ ரசங்களின் கலவைகள், நல்ல மணமும் சுவையும் கூடிய குழம்பு, ரசம், வெண்மையான அன்னம் நிரம்பினவையும் அழகிய மலர் வேலைப்பாடுகளை கொண்டவையுமான தங்க பாத்திரங்கள் இவைகளை பேராச்சரியத்துடன் கண்டார்கள். அந்த வனத்தை ஒட்டியிருந்த பிரதேசங்களில் இருந்த கிணறுகளில் கெட்டியான பாயசம் நிரம்பி வழிந்தது. அங்கிருந்த சாதாரண பசுக்கள் மக்கள் விரும்புகிறவைகளை எல்லாம் அளிக்கும் சக்தி படைத்த காமதேனுக்களாக மாறின. மரங்கள் தேனை பொழிந்தன. பரதனுடைய சேனையுடன் காட்டு மனிதர்கள், வேடர்கள் போன்ற இழி குலத்தோர் சிலரும் வந்திருந்தார்கள். அவர்கள் மனம் மகிழும் வகையில் அந்த பகுதியில் இருந்த குட்டைகளில் தண்ணீருக்கு பதிலாக மயிரேயம் என்னும் பழரசம் நிரம்பியது. உயர்ந்த வகையிலான பல்வகை பக்குவங்கள் காணப்பட்டன. ஆயிரக்கணக்கான சமையல் பாத்திரங்கள், சாம்பார், ரசம், மோர், பச்சடி போன்றவைகளை வைக்க பொருத்தமான லட்சக்கணக்கான தூக்கு பாத்திரங்கள், கோடிக்கணக்கான தங்க தாம்பாளங்கள் காணப்பட்டன. சுவை கூட்டப்பெற்ற தயிர் பாண்டங்கள், பெரியனவும் சிறியனவுமான மட்பாண்டங்கள், சில மடுக்களில் விளாம்பழத்தின் இனிய வாசனையுடன் கூடிய புளிக்காத வெள்ளை வெளையேர் என்று பளிச்சிடுகிற தயிர் நிறைந்திருந்தது. மற்றும் சிலவற்றில் இனிப்பான பொருட்கள் சேர்க்கப்பட்ட மோர் இருந்தது. வேறு மடுக்களில் பால் நிறைந்திருந்தது. சர்க்கரை குவியல்களும் காணப்பட்டன. மக்கள் நீராடும் நதித்துறைகளில் பல்வகை பாத்திரங்களில் வைக்கப்பட்ட நெல்லி முள்ளி கல்கம், உடம்பில் பூசிக்கொள்வதற்கான பூச்சுக்கள், தைலங்கள் முதலியன இருப்பதை கண்டார்கள். பல் துலக்குவதற்காக வெண்மையும் கூர்மையுமான மரக்குச்சிகளின் கட்டுகள், சம்புடங்களில் வைக்கப்பட்ட சந்தன குழம்பு, நன்றாக துடைத்து வைக்கப்பட்ட நிலை கண்ணாடிகள், ஆடைகளின் குவியல்கள், ஆயிரக்கணக்கான மரப்பாதுகைகள், செருப்புகளின் ஜோடிகள், கண்களில் இட்டுக்கொள்ளும் மை வகைகள், சீப்புகள், கூந்தலை சிடுக்கு நீக்கும் கேசநீவிகள், சஸ்திரங்கள், விற்கள், உயிர் நிலைகளை காக்கும் கவச்சங்கள், படுகைகள், அமர்வதற்கான இருக்கைகள், கோவேறு கழுதை, ஒட்டகம், யானை, குதிரை முதலியன சுகமாக இறங்கி நீர் குடிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள நிறைவான நீர்நிலைகள், உத்பலம், தாமரை மலர்கள் விளங்கும் தலைமூழ்கி நீராடக்கூடிய துறைகள், நீர்நிலைகளில் தண்ணீர் ஆகாயத்தை போல் நிர்மலமாக இருந்தது. சுகமாக நீந்தக்கூடியதாகவும் இருந்தது. நான்கு கால் பிராணிகளின் உணவுக்காக நீலம் வைடூரியம் போல் பிரகாசிக்கும் மிருதுவான புல்வெளிகள் அவ்விடத்தில் எங்கும் காணப்பட்டன. அந்த மக்கள் எல்லோரும் பரதனுக்கு மாமுனிவரால் அளிக்கப்பட்ட விருந்துபச்சாரத்தை கண்டு, இது என்ன கனவா, ஆகா என்ன அற்புதம் என்று வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். தேவலோக நந்தவனத்தில் தேவர்கள் மிக இன்பமாக பொழுதை கழிப்பதைப் போல பரத்வாஜருடைய அழகிய ஆசிரமத்தில் அவர்களுடைய அந்த இரவு கழிந்தது. பொழுது விடிந்ததும் அந்த நதிகள், கந்தர்வர்கள், அழகான பெண்கள் அனைவரும் பரத்வாஜரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு வந்தபடியே திரும்பிச் சென்றார்கள். ஆனால் அந்த மக்கள் எல்லோரும் மதுபானத்தால் மதிமயங்கியவர்களாகவும் திவ்யமான அக்கில் சந்தன குழம்பு பூசப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களால் எரியப்பட்ட மலர் மாலைகள் ஆங்காங்கே தனித்தனியாக வாடி கிடந்தன. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 91வது சர்க்கம் முற்றிற்று.